Madurai மக்களே, நம்ம என்ஆர்ஜியோட இந்த மந்த்துக்கான ஓப்பனிங்கை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு opening பார்த்தீங்கன்னா Officestaff கேட்டிருக்காங்க. இதுக்கு ஃபீமேல் மட்டும்தான். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பிலோ 35 சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி 12,000லேருந்து தருவாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 9 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் 7 ஓ கிளாக் வரை. இதுக்கு Freshers உம் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸும் அப்ளை பண்ணலாம். எக்ஸலும் வேர்டும் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மேலே பொன்னகரம் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் opening பார்த்தீங்கன்னா Accountant கேட்டிருக்காங்க. இதுக்கு ஃபீமேலும் மேலும் கேட்டிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கு வந்து 10:30லேருந்து 6:30 வரை, மேலுக்கு வந்து 10:30லேருந்து 8 ஓ கிளாக் வரை. சேலரி பார்த்தீங்கன்னா 9 to 12 வரை சொல்லியிருக்காங்க. டேலி கோர்ஸ் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கோமதிபுரம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு Freshers உம் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸும் அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் opening பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. இதுக்கு மேல் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 10 ஓ கிளாக் வந்து 7 ஓ கிளாக். சேலரி வந்து 10,000 சொல்லியிருக்காங்க. இதுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணா நகர். இதுக்கு Freshers உம் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸும் அப்ளை பண்ணலாம். கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அவர் உங்கள் சிவியை கூட சென்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு opening பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஃபீமேல் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா 9:30லேருந்து 6:30 வரை. சேலரி வந்து 10,000லேருந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு டைப்பிங் கோர்ஸ் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கேகே நகர். இதுக்கு Freshers உம் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸும் அப்ளை பண்ணலாம். கீழே இருக்கிற நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் opening பார்த்தீங்கன்னா Accountant கேட்டிருக்காங்க. இதுக்கு ஃபீமேல் மட்டும்தான். டைமிங் பார்த்தீங்கன்னா 10 ஓ கிளாக்லேருந்து 7 ஓ கிளாக் வரை. சேலரி வந்து 10,000லேருந்து சொல்லுவாங்க. குவாலிஃபிகேஷன் வந்து பிகாம் சொல்லியிருக்காங்க. 2025 பாஸ்அவுட்ஸ் மட்டும் தான் அப்ளை பண்ணணும். டேலி கோர்ஸ் கண்டிப்பாக முடிச்சுக்கணும். இதுக்கு ஒரிஜினல் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கீழே வந்து சொல்லியிருக்காங்க. Thank you மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. Bye NRG.